ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் நீரிழிவு நோய்க்கு அருமருந்தாக இருக்கும் ஆவாரம்பூவோட நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். தலைமுடி வளர்றதுல இருந்து நீரிழிவு நோய், மாதவிடாய் கோளாறுகள் என பல ஆரோக்கிய நன்மைகளை பெற ஆவாரம்பூ உதவுது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்ற பழமொழியும் நம்ம முன்னோர்கள் சொல்லி கேட்டிருப்போம். ஆவாரை இலை, பூ, காய், பட்டை, வேர் அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டது. இத்தகைய ஆவாரம்பூவோட நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீரிழிவு நோய்க்கு சித்த மருத்துவத்தில் மருந்தா தர்றது இந்த ஆவாரை தான். இதை நவீன ஆய்வுகள்லையும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஆவாரையில் ஆன்டி கிளைசமிக் இருக்கிறத உறுதி செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு நீரிழிவு பிரச்சனை இருந்தால் இந்த ஆவாரம் பூவை டெய்லியும் காலையில் தேநீரை வச்சு நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கட்டுக்குள்ளே வரும். உங்களுக்கு ஆவாரம்பூ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் ஆவாரம்பூ பொடி கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆவாரம்பூ நீரிழிவால் உண்டாகக்கூடிய தாகம், உடல் சோர்வு, தொண்டை வறட்சி, அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன்ற உபாதைகளை கட்டுப்படுத்துது. ஆவாரம் பூ, இலை, வேர், பட்டை, பிசின் அனைத்தையுமே ஒன்றாக்கி அதோட நாவல் பட்டை, கொன்றை பட்டை, மருதம், கோஷ்டம் கொண்டு தயாரிக்கப்படும் ஆவாரை நீர் நீரிழிவை கட்டுப்படுத்துவதோடு நீரிழிவால் உண்டாகும் நோய்களையும் குணப்படுத்தும். சுருக்கமாக சொல்லணும்னா ரத்தத்துல சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்கும் மருத்துவ குணங்களை கொண்டிருக்கு இந்த ஆவாரை குடிநீர்னு சொல்லலாம். ஆவாரம்பூச்சாறு உடல்ல இருக்கும் அதிகப்படியான கொழுப்பை குறைக்க உதவும் மருந்துகளுக்கு சமமாக பயனுள்ளதா இருக்குன்னு நிரூபிச்சிருக்காங்க. உடல் கொழுப்பை எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாம குறைக்கும் அருமருந்து ஆவாரம்பூ. பெரும்பாலான காய்ச்சல் வகைகள் ஏதாவது ஒரு வகை நுண்ணுயிரி தொற்றுகள் மூலமாக தான் ஏற்படுது. எப்படிப்பட்ட காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஆவாரம் பூ போட்டு கொதிக்க வச்ச தண்ணீரை அவ்வப்போது காய்ச்சல் இருக்கிற டைம்ல நீங்க குடிக்கிறதுனால உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து காய்ச்சல் வந்து வெகு விரைவில் குறையும். ஆவாரம்பூ சரும பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பதோடு சருமத்தில் உண்டாகும் காயங்களை சரி செய்யறதுக்கும் உதவுது. காயங்களை சுத்தம் செய்யும் போது ஆவாரம்பூ வேர் மற்றும் இலைகளை நீர்ல கொதிக்க வச்சு இளம் சூடா இருக்கும் போது காயத்தை கழுவி வந்தா காயம் வந்து விரைவில் ஆறும். ஆவாரம்பூ பொடியை பாசி பயிறு மாவு இல்லைன்னா கடலை மாவுல கலந்து அதோட நீங்க பன்னீர் கலந்து குழைச்சி சருமத்துல தேய்ச்சி வர்றதுனால உங்க முகம் வந்து நல்ல வந்து க்ளோ கிடைக்கும். உங்க சருமம் பார்க்கறதுக்கு ரோஜா நிறம் போல இருக்கும். தலைமுடி வளர்ச்சிக்கு ஆவாரம் பூவை நம்ம பயன்படுத்தலாம். முடி நல்லா அடர்த்தியாகவும் நல்லா நீளமாகவும் வளரும். அதே மாதிரி பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்க ஆவாரம்பூ பொடி, வெந்தய பொடி மற்றும் கற்றாழை ஜெல் மூன்றையும் சரிசமமாக கலந்து உச்சந்தலையில தேய்ச்சி நல்ல ஒரு 30 நிமிஷம் கழிச்சு ஷாம்பு போட்டு குளிச்சு வந்தீங்கன்னா தலையில பொடுகு பிரச்சனை இருந்தா சரியாகும். ஆவாரம்பூ பானம் வந்து சிறுநீர் கடுப்பு இருக்கும்போது அதை குறைக்க செய்யுது. இதனுடைய வேர்லேருந்து தயாரிக்கப்படும் சாறு இயற்கை டயூரிட்டிக்காக செயல்பட்டு சிறுநீரகத்தை பாதுகாக்குது. நீரிழிவு நோய் கொண்டிருக்கிறவங்களுக்கு சிறுநீரகம் சேதமாகாமல் பாதுகாக்கிறதுக்கு உதவுது.
மாதவிடாய் காலத்துல பெண்கள் அடிவயிறு வலியை அதிகமாக சந்திக்கிறது உண்டு. அவங்க இந்த ஆவார இலையை எடுத்து நம்மளோட அடி வயிற்றுல கட்டிக்கணும். அதாவது மாதவிடாய் நாட்கள்ல இரவுல நீங்க தூங்கும்போது இந்த ஆவாரம் இலையை வந்து பறிச்சு அடி வயிற்றுல கட்டிக்கிட்டா வயிற்று வலி வந்து நிச்சயமா குறையும். அதிக இரத்தப்போக்கு இருக்கிறவங்க ஆவாரம் பட்டையை பொடி செஞ்சு நீங்க மாதவிடாய் நாட்கள் ஓரிரு நாட்கள் முன்னாடியிலேருந்து அந்த ஆவாரம் பட்டை பொடியை பாலில் கலந்து குடிக்கிறதுனால அதிக இரத்தப்போக்கு வந்து குறையும். அதே மாதிரி வெள்ளைப்படுதல் அதிகம் இருக்கிறவங்க ஆவாரம் பிசின பாலில் இல்லை மோரில் கலந்து குடிக்கிறதுனால நிவாரணம் கிடைக்கும். கொழுப்பு நிறைந்த உணவுகள் அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு உடல் துர்நாற்றம் அதிகமாக இருக்கும். ஆவாரம் பூக்களை சிறிதளவு எடுத்து அதை நன்கு அரைத்து உடல் முழுவதும் பூசி நல்லா காஞ்ச பின்பு குளிச்சு வர உடல் துர்நாற்றம் நீங்கும். வெப்பம் அதிகமாக உள்ள காலங்கள் மற்றும் உடலுக்கு சில வகை நோய் பாதிப்புகள் ஏற்படும் காலங்களில் உடல்ல நீர்ச்சத்து வறண்டு நீர் வறட்சி ஏற்படும். இக்காலங்களில் நீங்கள் ஆவாரம் பூவை ஊற வச்ச தண்ணீர் இல்லை கொதிக்க வச்ச தண்ணியை குடிச்சு வர்றதுனால உங்கள் உடம்புல நீர் வறட்சியை போக்க முடியும். மழைக்காலங்களில் சிலருக்கு மெட்ராஸை எனப்படும் கண் சம்பந்தமான வியாதி ஏற்படுது. இப்பாதிப்பு ஏற்பட்ட காலங்களில் ஆவாரம் பூக்களை நன்கு அரைச்சு அதோட சாறு எடுத்து ஒரு துளி அளவு அவ்வப்போது கண்களில் விட்டு வர கண்ணில் இருக்கும் கிருமிகள் அழிந்து கண்கள் மீண்டும் பழைய நிலைக்கு வரும். எல்லாருக்குமே முகம் வந்து அழகா இருக்கணுன்ற ஆசை இருக்க தான் செய்யுது. அதிலும் பெண்களுக்கு இந்த எண்ணம் எப்போதும் மேலோங்கி இருக்கும். முகப்பொலிவு பெற ரசாயனங்கள் கொண்ட பசைகள் போன்றவற்றை முகத்துல பூசுறதை விட ஆவாரம் பூக்களை சிறிதளவு எடுத்து பசும் தயிரில் போட்டு அரைச்சு முகத்துல பூசி வந்தா முகம் நல்லா வந்து பளபளப்பா இருக்கும். வடுக்கள், எண்ணெய் தன்மை இதெல்லாம் நீங்கி முகம் நல்லா ஷைனிங்கா அழகா க்ளோவா இருக்கும். ஆவாரம் பூ மற்றும் இலை ரெண்டையுமே நீங்கள் சம அளவு எடுத்து காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து தினமும் காலையும் மாலையும் இரு வேளை நீங்கள் எடுத்துக்கிட்டு வர்றதுனால ரத்த சுத்திகரிப்படையும், ஈரல் நோய்கள் நிவர்த்தியாகும், நரம்பு தளர்ச்சி நீங்கி உடல் வந்து பலம் பெறும். ஆவாரம் பூ 500 கிராம் எடுத்து அதை 3 லிட்டர் தண்ணீரில் 12 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். பிறகு அடுப்பில் வச்சு சாறு சுண்ட எரித்து 3 பாகத்துலேருந்து ஒரு பாகம் வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி வச்சுக்கோங்க. இதை தினசரி காலை மாலை 3 வேளைக்கு பசும்பாலில் 100 மில்லி கசாயத்தை கலந்து நீங்கள் குடிச்சு வர்றதுனால உடல் சூட்டை வந்து தணிக்கும், சிறுநீர் எரிச்சல் வந்து குறையும், நீர் சுருக்கலை போக்கும். இவ்வளோ நன்மைகள் கொண்ட ஆவாரம்பூவை நம்ம எப்படியெல்லாம் சமைச்சு சாப்பிட முடியுங்கிறத பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். ஆவாரம்பூவை குடிநீரா, துவையலா, பருப்பு கலந்து கூட்டா செஞ்சு சாப்பிடலாம். பாசி பருப்போட வேக வச்சு நெய் கலந்தும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஆவாரம்பூக்களை கொண்டு தேநீர் தயாரித்து குடிக்கலாம். ஆவாரம்பூவில் ரசம் வைக்க முடியும், குழம்பு வச்சு சாப்பிடலாம். ஆவாரம்பூவை நிழல்ல உலர்த்தி பொடி பண்ணி அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆவாரம்பூ உடலுக்குள்ள செல்ல செல்ல உடல் உறுப்புகளை பலப்படுத்தும். சித்த மருத்துவத்தில் அதிகமாக வந்து பயன்படுத்தக்கூடிய தாவர மூலிகையில் ஆவாரம்பூவும் ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஆவாரம் பூவை இலை, வேர் இதெல்லாம் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத பற்றி தெளிவாக பார்த்தோம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். Okay friends, thank you, bye.